Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு கீரை, அதாவது புதினா. இது நிறைய நன்மைகள் இருக்குது இதில். இதை ஜூஸாக போட்டும் குடிக்கலாம், நம்ம வந்து சட்னியாக வச்சு சாப்பிட்லாம், சிக்கன் பண்ணச்சுமே அது கூடாலையும் வதக்கி பண்ணால் அதுவும் நல்லா மணக்கும். இதை நம்ம வளர்க்க முறை வந்து ஈஸி தான். நம்ம வாங்க கீரையை கிள்ளி எடுத்துட்டு நுனியை ஒத்தக்கி விட்டு நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருந்தோன்னா தண்ணியை மாற்றிட்டே இருக்கணும். இருந்து ஒன் வீக்கில் க்ரோ ஆயிரும். அதை எடுத்து இப்படி நட்டு வைக்கலாம். இருந்து நான் சும்மா இருக்க பாட்டிலெல்லாம், அதாவது இதில் ஒரு முருங்கை மரம் நிற்கி அந்த பாட்டில் நான் அதை வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளவு அழகாக க்ரீனரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. இதை நம்ம அடிக்கடி ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.